வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் 30ஆம் தேதி, திதிதுவயம் வளர்பிறை, சுபா முகூர்த்த நாள் பிரதோஷம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 முதல் 1:30 வரை. குளிகை 3 முதல் 4:30 வரை. அமிர்தயோகம் பின் மரணயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் திருவாதிரை. இன்னைக்கு செய்யக்கூடியவை பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகள், தோட்டக்கலை, சுய வேலைவாய்ப்பு, வீடு வாங்குதல், திருமணம், கடன் அடைத்தல், மருத்துவரை சந்தித்தல், ஆரோக்கியத்திற்கான உடற்பயிற்சி மற்றும் கவனம் செலுத்துதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை காதலை வெளிப்படுத்துதல் மற்றும் ஒப்புக்கொள்ளல், சந்திப்புகள், நேர்காணல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவேகம், கடகம் அச்சம், சிம்மம் பாசம், கன்னி தனம், துலாம் வீம்பு, விருச்சிகம் பெருமை, தனுசு இன்பம், மகரம் ஆக்கம், கும்பம் அமைதி, மீனம் நலம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.